நார்மலாக ப்ளெயின் தோசையாக சாப்பிட்றதுக்கு பதிலாக கொஞ்சம் ஹெல்த்தியாக பீட்ரூட் துருவி போட்டு அதில் கொஞ்சம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். beetroot dosa எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க, welcome to SAI'S Veg Special. ஒரு நாலஞ்சு குழிக்கரண்டி அளவுக்கு தோசை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு பீட்ரூட்டை தோல் சீவிட்டு நல்லா துருவி வச்சுக்கோங்க. துருவின பீட்ரூட்டை இந்த தோசை மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பீட்ரூட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக போடக்கூடாது, ரொம்ப பிசு பிசுப்பு தன்மை ஜாஸ்தியாகிடும். அப்புறம் தோசை தவாவில் ஒட்டிக்கும், எடுக்கவே வராது. இப்போ இதோட பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, பச்சை மிளகாய் வேணால் சேர்த்துக்கோங்க. சின்ன குழந்தைங்களாம் சாப்பிட்றதா இருந்தால் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். மாவில் ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் அரைச்சிருப்போம், அதனால் உப்பு போடல. இது மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் மிளகாய் தூள், தனியா தூள்லாம் சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க, அவங்கவுங்க விருப்பம் தான். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ப்ளெயினாக இந்த மாதிரியே கொடுத்தா போதும். மாவு ரொம்ப தண்ணியாக வந்ததுன்னா தோசை கல்லேருந்து எடுக்க வராது. இதுதான் கரெக்டான பக்குவம். மாவு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சுருங்க. இப்போ எப்பவும் போல் நம்ம தோசைக்கல்ல எண்ணெய் தடவிக்கலாம். ஒரு கரண்டி மாவை தோசைக்கல்லில் ஊற்றிக்கோங்க. எப்போவும் நம்ம தோசை சுடுற மாதிரி சுட்டுக்கலாம். இது மேலாக நம்ம கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை தூவிக்கலாம். சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா மாற்றி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் வெந்தோடனே தோசை எடுத்துடலாம். ஹெல்த்தியான beetroot dosa ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட்டில் ஹை நியூட்ரிஷன் இருக்குது, like magnesium, potassium, vitamin B nine, B six, vitamin C நிறைய இருக்குது. ஸ்கின் நல்லா க்ளோவாக வச்சுக்க உதவுது. பேட் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ண, பிபி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பீட்ரூட் பொரியலாக சாப்பிட பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தோசையாக செஞ்சு கொடுங்க. கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால கட்டாயமாக சாப்பிடுவாங்க. பீட்ரூட் துருவி வச்சுக்கிட்டால் மட்டும் போதும். தோசையில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணி சூப்பராக இந்த தோசை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சட்னியோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.